விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் கப்பியம்புலியூர் வாக்குச்சாவடியில் இன்று காலை திருவண்ணாமலையில் திருமணம் முடித்த கையோடு மணக்கோலத்திலேயே சென்று புதுமண தம்பதியினர் தனது வாக்கினை பதிவு செய்தனர். கப்பியம்புலியூர் பகுதியைச் சேர்ந்தவர் அஜித். இவருக்கும் அதே பகுதியைச் சேர்ந்த சந்தியா என்ற பெண்ணிற்கும் இன்று காலை 6 மணிக்கு திருவண்ணாமலையில் திருமணம் நடைபெற்றது. கப்பியம்புலியூர் பகுதியைச் சேர்ந்த அஜித் இவருக்கும் அதே பகுதியைச் சேர்ந்த சந்தியா என்ற பெண்ணிற்கும் புதன்கிழமை காலை 6 மணிக்கு திருவண்ணாமலையில் திருமணம் நடைபெற்றது. பின்னர் புதுமண தம்பதியினர் தனது ஜனநாயக கடமையாற்றுவதற்காக திருமணம் முடிந்தவுடன் மாலையும் கழுத்துமாக மணக்கோலத்திலேயே சென்று கப்பியம்புலியூர் வாக்குச்சாவடிக்கு வந்தனர். பின்னர் ஓட்டு போட வரிசையில் நின்றனர். பின்னர் அப்போது மணமகன் அஜித் தனது வாக்கை பதிவு செய்தார். தொடர்ந்து மணப்பெண் சந்தியா தனது வாக்கினை பதிவு செய்தார். நியூஸ் ஒன் தமிழை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.